Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பேட்டை கிளை சார்பாக போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையின் 4 மாத கால செயல் திட்டமான முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற அடிப்படையில் அக்டோபர் 5ஆம் தேதி மதுரையில் இளைஞர்கள் எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் பேட்டை கிளை சார்பாக போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் மாவட்ட தலைவர் மௌலவி மசூத் உஸ்மானி பேரணியின் நோக்கம் குறித்து துவக்க உரை ஆற்றினார். மாநில பொதுச் செயலாளர் முகமது பைசல் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்து எழுச்சி உரை நிகழ்த்தினார். இந்த பேரணி பேட்டை மஸ்ஜித் ரஹீம் பள்ளிவாசல் ரஹ்மான் பேட்டையிலிருந்து துவங்கி முக்கிய வீதிகள் வழியாக பேட்டை ரொட்டிக்கடை பஸ் ஸ்டாப்பில் முடிவடைந்தது. இந்த பேரணியில் சிறுவர்கள், சிறுமியர்கள், பெண்கள், ஆண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு முழக்கங்களை முழங்கினர். இந்த பேரணிக்கு மாவட்ட பொருளாளர் வள்ளியூர் காசிம் தலைமை ஏற்றார். மாவட்ட துணை செயலாளர் ஷேக் அப்துல் காதர், சாந்து உமர், கோட்டூர் சாதிக், பேட்டை கிளை தலைவர் பீர் முகமது, செயலாளர் அகமது மீரான், பொருளாளர் பக்கீர் மீரான், துணைத் தலைவர் அப்துல் ஹமீது, துணை செயலாளர் ஹாஜி மைதீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரணியின் இறுதியாக செயலாளர் அகமது மீரான் நன்றி உரை கூறினார். பேரணிக்கான ஏற்பாடுகளை பேட்டை கிளை மருத்துவ அணி செயலாளர் திப்பு சுல்தான் மற்றும் உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம், வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம். போதை உன்னை திருடனாய் மாற்றும், போதை உன்னை முரடனாய் மாற்றும். சீரிய சிந்தனை மழுங்கி போகும், உடலின் ஆற்றல் அழிந்து போகும். வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம். கையில் என்பார்கள். இன்றைய நிலையில் இளைஞர்களோ போதையின் மருந்து அறிவீரோ. வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம், வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம், வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம்.
மக்களை விழிப்படைய செய்ய வேண்டும். குறிப்பாக நாளைய தலைமுறை என்றும் இந்நாட்டின் மன்னர்கள் என்றும் போற்றப்படக்கூடிய இளைய சமுதாயம் தன் வாழ்வை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், கல்வியினால் வளம் பெற வேண்டிய இளைஞர்கள், வேலை வாய்ப்புகளால் வளம் பெற வேண்டிய இளைஞர்கள், உடல் ஆரோக்கியத்தால் வளம் பெற வேண்டிய இளைஞர்கள், இன்றைக்கு ஒரு அற்ப சுகம் என்று கருதப்படக்கூடிய போதையினால் சீரழியக்கூடிய, அதிலும் குறிப்பாக போதையினால் ஏற்படக்கூடிய சமூக விரோத செயல்களில் அவர்கள் தங்களை ஈடுபடுத்தி தன்னுடைய வாழ்வை நாசமாக்கக்கூடிய பல செய்திகள் அன்றாடம் செய்தித்தாள்கள் மூலமாக நாம் அறிந்து வருகின்றோம். இந்த இளைஞர்கள் யார் என்று சொன்னால், யாரோ இவர்கள் வேற்று கிரகத்தில் வசிப்பவர்கள் அல்ல, நம்முடைய சகோதரர்கள் தான் அந்த இளைஞர்கள், நம்முடைய அண்டை வீட்டார் தான் அந்த இளைஞர்கள், நம்முடைய மாநிலத்தை சார்ந்தவர்கள் தான் அந்த இளைஞர்கள். தமிழர்கள் நாம் என்று சொன்னாலும் இந்தியர்கள் என்று சொன்னாலும் பாதிப்புக்கு உள்ளாவதும் சரி, பாதிப்பை ஏற்படுத்துவதும் சரி, இந்த நாட்டுக்காக குரல் கொடுக்க வேண்டிய நாளைய வளமிக்க இந்தியாவை உருவாக்க வேண்டிய இளைஞர்கள் இன்று போதையில் சிக்கி தவித்து போதைக்கு அடிமைப்பட்டு அதன்பால் ஈர்க்கப்பட்டு அதிலிருந்து வெளிவர முடியாமல் அதிலேயே தன் வாழ்வை தொலைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் கண்கூடாக காணக்கூடிய இந்த நேரத்தில் தான் இந்த சமுதாயம் நேர்வழி பெற வேண்டும், இந்த சமுதாய இளைஞர்கள் ஒழுங்கு பெற வேண்டும், இந்த சமுதாய இளைஞர்கள் ஒரு நல்ல இளைஞர்களாக, ஆரோக்கியமிக்க இளைஞர்களாக, அறிவு சார்ந்த இளைஞர்களாக உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் எடுத்த இந்த முன் முயற்சியிலே நாம் தமிழகம் முழுவதும் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறோம்.